ரமலான் மாதத்தில் நாம் பெற்ற முதலாவது பயிற்சி தக்வா என்கிற பயிற்சி. தக்வா என்றால் அல்லாஹ் எப்பொழுதும் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், அல்லாஹ்வுடைய கவனம் இல்லாமல் நான் ஒரு வினாடி கூட இல்லை என்கிற உணர்வு ரமலான் நமக்கு தந்திருக்கிறது. நோன்பு நமக்கு தந்திருக்கிறது. இஸ்லாத்தினுடைய கடமைகள் 5. ஒன்று கலிமா சொல்லுதல், இரண்டாவது ஐங்கால தொழுகைகளை நிறைவேற்றுதல், மூன்றாவது நோன்பு பிடித்தல், நான்காவது ஜக்காத்து கொடுத்தல், ஐந்தாவது ஹஜ் செய்தல் என்று ஐந்து கடமைகள் உண்டு என்று நமக்கு போதிக்கப்பட்டிருக்கின்றன. நோன்பை தவிர்த்து மற்ற 4 கடமைகளும் எல்லோருக்கும் முன்னால் பகிரங்கமாக செய்யப்பட வேண்டிய அமல்கள். கலிமா சொல்லுதல் என்பது அவர் பகிரங்கப்படுத்தி சொல்ல வேண்டும். நான் இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவி இருக்கிறேன் என்று வெளிப்படுத்துவது கடமை. அது பிறருக்கு தெரியும். ஐங்கால தொழுகையும் பிறருக்கு தெரியும். முதல் சப்பில் தொழுகிறாரா இரண்டாவது சப்பில் தொழுகிறாரா என்பது எல்லோருக்கும் முன்னால் நடைபெற வேண்டிய வேலை. அது தனி அறையிலே நடைபெற வேண்டிய வேலை இல்லை. அதே போல ஜக்காத்து கொடுத்தாலும் அது தெரியத்தான் செய்யும். ஜக்காத்து வாங்கியவராவது சொல்லுவார், இன்னார் எனக்கு இதை கொடுத்தார் என்று சொல்லுவார், வெளியில் தெரியும். ஹஜ் என்பது பகிரங்கப்படுத்த வேண்டிய ஒன்றுதான், சொல்லிட்டு துவா கேட்டுட்டு போக வேண்டிய ஒன்று. 4 அமல்களும் நீங்கள் நினைத்தால் கூட மறைவாக தனியாக செய்யவே முடியாது. பொதுமக்களுக்கு முன்னால் எல்லோருக்கும் தெரிந்துதான் செய்யணும். ஆனால் நோன்பை பொறுத்தவரை என்னதான் நீங்க ஒன்னா உட்கார்ந்து சகரு சாப்பிட்டாலும் நியத்து வைத்த பிறகு ஒவ்வொரு வினாடியும் நீங்கள் நோன்பில் தான் இருக்கிறீர்களா இல்லையா என்பதை நீங்கள் யாருக்கும் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அதற்கான தேவையும் இல்லை. அது உங்களுக்கும் அல்லாஹ்வுக்குமானது. நான் நோன்பு வைத்திருக்கிறேன் என்பது உங்களுக்கும் அல்லாஹ்வுக்குமானது. அதை நீங்கள் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு தருணத்திலும் பிறருக்கு முன்னால் போட்டு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் தக்வா என்று மார்க்கறிஞர்கள் சொல்கிறார்கள். இந்த உணர்வு 30 நாட்கள் நம்மிடத்தில் இருந்தது. எல்லா நாட்களிலும் நம்மிடத்தில் இருக்கணும். யாரும் பார்க்கவில்லையே என்பது அல்ல, அல்லாஹ் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்கிற இந்த அடிப்படையான உணர்வை ரமலான் நமக்கு தந்திருக்கிறது என்று மார்க்க அறிஞர்கள் சொல்வார்கள். அன்பர்களே, பள்ளிவாசலுக்குள் மட்டுமல்ல, வாழ்வின் எல்லா நிலைகளிலும் நாம் பிறர் பார்க்கவில்லை, நம்ம ஒரு லைன் முன்னால போய் நின்று கொள்ளலாம் என்பது அல்ல அர்த்தம். நாம் இங்குதான் நான் வந்தேன், எனது நேரம் வரும் வரை, எனது டேர்ன் வரும் வரை நான் காத்திருக்குவேன் என்பதுதான் அங்கு இஸ்லாம் அவருக்கு போதிக்கிற பண்பு. நாம் அடிப்படையில் எப்படி நினைச்சிருக்கிறோம்னா, பள்ளிவாசலுக்கு தொப்பி போட்டு செண்டு போட்டு பள்ளிவாசல்ல போனா மட்டும் நம்ம பயபக்தியாக இருந்து விட்டு வெளியில் வந்து விட்டால் எப்படியும் இருந்து கொள்ளலாம் என்று நினைத்து கொண்டோமோ என்னவோ தெரியல. அப்படி யாரும் நினைக்கிறது இல்லை. ஆனால் இஸ்லாம் சொல்கிறது, எல்லா தளத்திலும் நீங்கள் அதை கடைபிடிப்பது தான் இஸ்லாம். வியாபார தளத்தில், தொழிலில், கொடுக்கல் வாங்கலில், ஒரு வேலையை செய்கின்ற பணியாளராக இருந்தால் அதில் நீங்கள் உண்மையாளராக இருக்க வேண்டும்.
விற்பனை செய்கின்ற நீங்க ஒரு சேல்ஸ்மேனாக இருந்தால் அது வாங்குகிற காசை உள்ள போடணும் என்பது அல்லாஹ்வுக்கும் அவருக்கும் தெரியும். சிசிடிவி கேமராவெல்லாம் இருக்கு, அதுக்கு நம்ம வேலை வைக்க வேண்டியது இல்லை என்பதுதான் தக்வா. இந்த தக்வாவை ரமலான் நோன்பு உங்களுக்கு தந்திருக்கிறது என்று மார்க்கறிஞர்கள் சொல்கிறார்கள். அன்பர்களே, அதை நாம் நேற்றுக்கு முந்தைய நாள் வரை அதை நாம் கடைபிடித்தோம். நேற்று நமக்கு பெருநாள், பெருநாளிலும் கடைபிடித்தோம். என்ன பெருநாள்னா அல்லாஹ் பார்க்கலன்னு ஆகாது இல்லையா? பெருநாளிலும் அல்லாஹ் நம்மை பார்த்தான். நம் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்து அல்லாஹ் மகிழ்ச்சி அடைந்தான். எனக்காக வேண்டி 30 நாட்கள் உண்ணாமலும் பருகாமலும் இருந்தார்கள். இன்றைக்கு அவர்கள் உண்ணுகிறார்கள். உண்டு விட்டு சாப்பிட்டு விட்டு பெருநாளுக்கு சென்றிருக்கிறார்கள் என்று அல்லாஹ் தான் சொன்னான். அல்லாஹ் நமது நிகழ்ச்சிகளை பார்த்து மகிழ்ச்சி அடைந்திருக்கிறான். அன்பர்களே, இன்றைக்கு நாம் ரமலானுக்கு பிறகான முதல் நாளை நாம் தொடங்கி இருக்கிறோம். அது ஜும்மா நாளாக தொடங்கி இருக்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய ஒரு நாள். நீங்கள் நாட்குறிப்பு எழுதுபவராக இருந்தால், டைரி எழுதுபவராக இருந்தால் உங்கள் நாட்குறிப்பில் எழுதி கொள்ளுங்கள். ரமலானுக்கு பிறகான முதல் நாளில் நான் தக்வாவை கடைபிடித்து வாழ்கின்றவனாக என் வாழ்க்கையை தொடங்கப் போகிறேன் என்று எழுதி வைத்துக் கொள்ளலாம். அப்படி எழுதுகின்ற பொழுது அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்ற உணர்வை நாம் மென்மேலும் மெருகூட்டுகிறோம். நம் உள்ளத்துக்கு சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். இந்த உள்ளம் என்பது குழந்தை மாதிரிங்க, நீங்க அதுக்கு அடிக்கடி சொல்லிட்டே இருக்கணும். இந்த உளவியலாளர்கள் சொல்கிறார்கள், மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று நீங்கள் சும்மா நேரத்துக்கு சொல்லணும். நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு நீங்க சும்மா நேரத்துக்கு சொன்னீங்கன்னா இந்த சொல்லுகிற சொல் உங்கள் மனதை அது போய் சமாதானப்படுத்தி நீங்கள் மகிழ்ச்சியாக ஆயிடுவீங்க என்று சொல்றாங்க. அதனால என்ன சொல்லுவாங்கன்னா, புலம்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எப்ப பார்த்தாலும் புலம்பிக்கிட்டே இருக்கிறது. வாழ்க்கை எப்படி போகுதுன்னு கேட்டா பலரும் பல மாதிரி பதில்கள் சொல்லுவார்கள். எப்படி போயிட்டு இருக்குன்னு கேட்டா அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வதுதான் நபி நமக்கு போதித்த சுன்னத். எல்லா நிலைகளிலும் நாம் அல்லாஹ்வை புகழ்கின்றவர்களாக இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வதுதான் நமக்கு வேண்டும். பலரும் பல மாதிரியான பதில்கள் சொல்வார்கள். அதுல ஒரு பதில் எப்படின்னா, அதை ஏன் கேட்கிறீங்க என்று ஒரு பதில் இருக்கு. வாழ்க்கை எப்படி போகுதுன்னு கேட்டா அதை ஏன் கேட்கிறீங்க அப்படின்னு. அப்ப கேட்க முடியாத அளவுக்கு மோசமாவா இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வருமா இல்லையா? அன்பர்களே, நீங்கள் உங்களை குறை சொல்லல, உங்களை டிசைன் செய்து உங்களை வடிவமைத்திருக்கிற அல்லாஹ்வை குறை சொல்கிறீர்கள். அதுதான் அடிப்படையான விஷயம். உங்களுக்கு எல்லாவற்றையும் தந்திருக்கிற அல்லாஹ்வை குறை சொல்றீங்க. ஒரு மகன் நல்ல உடை போடுறதில்ல, நல்ல தலைவாரி கொள்றதில்ல, ஆனா அவங்க அப்பா எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துருக்கிறார். நல்ல ட்ரெஸ் இருக்கு, துணிமணி இருக்கு, அலங்காரம் செய்வதற்கான பொருட்கள் இருக்கு, தண்ணி இருக்கு, எல்லாம் இருக்கு, எதையும் செய்ய மாட்டேங்கிறார். வெளியுள்ளவங்க பார்த்தா என்ன நினைப்பாங்க? ஏப்பா இப்படி இருக்கிற, உங்க அத்தா உனக்கு எதுவும் தரலையான்னு கேட்பாங்களா இல்லையா? இதை அவங்க அத்தா கேள்விப்பட்டு அவர்கள் என்ன நினைப்பாங்க? ஏப்பா வெளியில என் பேரை கெடுக்கிறதுக்கு சுத்துறையான்னு நினைப்பாங்க இல்லையா? உனக்கு எல்லாவற்றையும் வாங்கி தந்திருக்கு, நல்ல துணிமணி போட்டுட்டு சமூகத்திற்குள் போ, தலையை வாரி அழகா வச்சுக்க, நீ இப்படி இருப்பதால் ஊர்க்காரர்கள் என்னை அல்லவா திட்டுறாங்க, என்று சாதாரணமாக நினைப்போமா இல்லையா? அன்பர்களே, அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் எந்த ஒரு மனிதனுக்கும் அல்லாஹ் அநியாயம் செய்யவில்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் உலகத்தில் படைக்கப்பட்ட மனிதன் மட்டுமல்ல அன்பர்களே, உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா ஜீவராசிகளுக்குமான ஹக்கை அல்லாஹ் நிறைவேற்றி இருக்கிறான். அவங்களுக்கான உணவு, அவர்களுக்கான தங்குமிடம் எல்லாவற்றையும் படைத்து விட்டுத்தான் அந்த உயிர்களை படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். உணவும் தங்குமிடமும் ரெண்டும் அவங்களுக்கு ரெடியான பிறகுதான், ஃபுட் அண்ட் அகாமடேஷன் வந்த பிறகுதான் அந்த குழந்தையை பிறக்கிறது. இதுதான் குர்ஆன் சொல்கிற கருத்து. குர்ஆன் இது வந்து குழந்தைக்கு மட்டுமல்ல, ஒரு பூச்சிக்கும் ஒரு புழுவுக்கும் இது பொருந்தும். அல்லாஹ் சொல்கிறான், வமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா வ யஅலமு முஸ்தகர்ரஹா வ முஸ்தௌதஅஹா. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், 12வது ஜுஸ்னுடைய முதல் வசனம். உலகத்தில் படைக்கப்பட்ட எந்த ஒரு ஜீவராசிக்கும் அதற்கான உணவை அல்லாஹ் நிர்ணயம் செய்யாமல் அந்த உயிர்களை படைப்பதில்லை. அந்த உயிர்களுக்கான இடமும் தங்குமிடத்தையும் அல்லாஹ் அறிகின்றான். அந்த உயிர் வாழ்விடத்தையும் அல்லாஹ் அறிகின்றான். அதனுடைய எப்பொழுது மரணிக்கும் என்பதையும் அல்லாஹ் அறிகிறான் என்ற வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரியவர்களே, அப்படிப்பட்ட அல்லாஹுவை உணர்கின்ற தக்வாவை அல்லாஹ் ரமலான் மாதத்தில் நோன்பில் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். எனவே நாம் நிறைவாக நம் உள்ளத்துக்கு சொல்ல வேண்டும், நீ அல்லாஹ் உன்னை பார்த்து கொண்டே இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கணும். அல்லாஹ் உன்னை கண்காணிக்கிறான், அல்லாஹ்வுக்கு எதுவும் மறைந்ததாக இல்லை, எல்லாம் அல்லாஹ்வுக்கு முன்னால் தெல்ல தெளிவாக இருக்கிறது என்பது ரமலான் நமக்கு தந்திருக்கிற முதல் பயிற்சி. இரண்டாவது பயிற்சி அதிகாலையில் கண் விழிக்கின்ற பயிற்சி. 4 மணிக்கெல்லாம் எழுந்திருப்பவர்கள் உண்டு, 3 மணிக்கு எழுந்திருப்பவர்களும் உண்டு. இந்த ஒரு மாத காலம் நாம் அதிகாலை கண் விழித்திருக்கிறோம். கொஞ்சம் இன்னைக்கு நீங்க 4 மணிக்கு எழுந்திருக்க வேண்டாம், நீங்க 5 மணிக்கு எழுந்திருந்தால் போதும். ஏன்னா 5 மணிக்கு எழுந்திரிச்சா என்ன தொழலாம்? ஃபஜ்ர் தொழலாம். அதனால நீங்க 4 மணிக்கு ஒரு மாத காலம் எழுந்த பழக்கத்தை கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்கன்னா நீங்க 5 மணிக்கு எழுந்துடலாம். ஆல்ரெடி உங்கள்கிட்ட அந்த பழக்கம் இருக்குங்கிறனால நீங்க இந்த ஒரு வாரத்தை விட்டுட்டீங்கன்னா, இந்த ஒரு வாரத்தை விட்டுட்டீங்க வச்சுக்கோங்க, திருப்பியும் அதை மீட்டெடுக்கணும்னா இன்னொரு வருஷம் ஆகும், அடுத்த ரமலான் தான் வரும். அதனால இந்த 30 நாட்களுடைய பழக்கம் ஓரளவு ஹேபிட் ஆயிரும்னு சொல்றாங்க. 30 நாட்களுடைய பழக்கம், 15-20 நாட்களில் ஒரு பழக்கம் வந்துட்டாலே அது அவருக்கு ஹேபிட் ஆவதற்கான வாய்ப்பு உண்டு என்று உளவியல் சொல்வதால் 30 நாட்களுடைய பழக்கம் என்பது நம்மள்ட்ட நம்ம ஹேபிட்டாக, நம்முடைய பழக்கமாக மாறி இருக்கிறது. நீங்கள் கொஞ்சம் அலாரத்தை மாற்றி வைத்தால் 5 மணிக்கு நீங்கள் எழுந்திருக்கலாம். 5 மணிக்கு எழுந்திருக்கிற உலகத்தில் 5 மணிக்கு எழுந்திருக்கிறவர்கள் அனைவரும் சாதனையாளர்கள் என்று பட்டியல் சொல்கிறது. வேறு வார்த்தையில் நான் சொல்வதாக இருந்தால், உலகத்தில் சாதனை புரிந்த, உலகத்தில் சாதனை படைத்த அனைத்து மனிதர்களும் சூரியன் உதிப்பதற்கு முன்னால் கண் விழித்தவர்கள் என்று குறிப்புகள் சொல்கின்றன.
சூரியன் விழித்த பின்னால் 8-9 மணிக்கு எந்திரிச்சு யாரும் சாதனை செய்ததாக வரலாற்றில் இடமில்லை. 4 மணிக்கு 3 மணிக்கு எழுந்தவர்கள் தான் உலகத்தில் சாதனை புரிந்திருக்கிறார்கள். அவர்கள் தலைவர்களாக இருக்கலாம், கல்வியாளர்களாக இருக்கலாம், அவர்கள் அறிவியலாளர்களாக இருக்கலாம், கண்டுபிடிப்பாளர்களாக இருக்கலாம். அவர்கள் அனைவருமே சூரியன் உதிப்பதற்கு முன்னால் கண் விழித்தவர்கள் என்று வரலாறு நமக்கு மிக தெளிவாக சொல்கிறது. அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறான், சூரியன் உதிப்பதற்கு முன்னால் கண் விழியுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை முறை சூரியன் உதிப்பதற்கு முன்னால் கண் விழித்தல் என்பதாக இருந்திருக்கிறது. அந்த பழக்கம் நமக்கு வந்துவிடும் என்றால் நம்ம வாழ்க்கையில வறுமை இருக்காது அன்பர்களே, வறுமை இருக்காது. இந்த வேலை வெட்டிக்கு போகாம இருக்கிறவன் சரி, அவர்கள் அல்லது வருமானத்தை பற்றி சிரமப்படுகின்றவர்கள், இவர்கள் எல்லோரும் குறித்துக் கொள்ள வேண்டியது என்னன்னா, சுபுஹ தொழுகைக்கு எந்திரிச்சா நம்ம வாழ்க்கை சிறப்பாயிடும் அப்படிங்கிறது மட்டும் நீங்க குறித்துக்கணும். நீங்க பலரும் சொல்லலாம், ஹஸரத் உங்களுக்கு என்ன, நீங்க இமாம், நாங்கெல்லாம் நைட்டு வந்து படுக்கிறதுக்கே 2-3 மணி ஆகும் இல்லைங்களா, 12 மணி ஆகும், இனி நாங்க சாப்பிட்டு படுத்து அந்த 5 மணிக்கு எந்திரிச்சு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது நிச்சயமாக சாத்தியமே ஆகாது. முடியும் என்று நினைத்தால் நிச்சயமாக முடியும். முடியும் என்று நினைத்தால் அதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நல்ல காரியம் நீங்கள் சொல்லுகின்ற பொழுது அதை எப்படி செயல்படுத்தலாம் என்று பார்க்கணுமே தவிர, நீங்க எல்லாம் செய்வீங்க நாங்க செய்ய முடியுமா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த வெற்றி உங்களை வந்து சேரவே சேராது. 5 மணிக்கு எழுந்திருங்கள் என்று சொல்வதால் நான் நன்மை அடைய போவதில்லை இல்லைங்களா? இது அவங்க உங்களுக்கான நன்மை, அவங்க உங்களுக்கான நன்மை. எழுந்திருங்கள் என்று சொன்னால் நீங்க நேரமா தூங்குறதுக்கு என்ன வழின்னு தான் பார்க்கணும். அதுதான் புத்திசாலித்தனம். 12 மணிக்கு தூங்குறது 11 மணிக்கு ஆக்கிக்கலாமா அப்படின்னு நீங்க பார்க்கணும். இளைஞர்களாக இருந்தால், வாழ்வின் தொடக்கத்திலே இருந்தால், இப்படிதான் வேலைக்கு செல்கிறேன், என் கனவுகளோடு நான் வேலையை தொடங்கி இருக்கிறேன், கொஞ்சம் ஒரு 3 ஆண்டுகளில் ஒரு வண்டி வாங்க போகிறேன், 5 ஆண்டுகளில் ஒரு வீடு போக்கியத்துக்கு இருக்க போகிறோம், அல்லது ஒரு வீட்டை நான் இடத்தை நான் வாங்க போகிறேன், இன்னொரு 5 ஆண்டுகளில் நான் திருமணத்திற்கான ஏற்பாடு செய்ய போகிறேன் என்றெல்லாம் நீங்கள் வகுத்து வாழ்பவராக இருந்தால் முதலில் உங்கள் வெற்றியின் கனியை பறிப்பதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, தினமும் 5 மணிக்கு காலையில் எழுந்திருக்க வேண்டும். இதை நாம் கடந்த 30 நாட்களாக செய்திருக்கிறோம். 5 மணி இல்லை 4 மணிக்கு எழுந்திருக்கிறோம். எனவே ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ராவே நீங்க தூங்கிக்கலாம். 5 மணிக்கு எழுந்திருக்கிற பழக்கம் உங்களிடத்தில் இருக்கும் என்றால் நீங்கள் உலகத்தில் நீங்கள் சாதிக்க முடியாதது என்று எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வானமே இல்லை, எதையும் நீங்கள் சாதிக்கலாம். ஏனென்றால் அந்த ஆற்றல், அந்த பவரை அல்லாஹ் உங்களுக்கு தந்து விடுகிறான். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு எந்த தேவையாக இருந்தாலும் அவர்கள் தொழுகையிலே வந்து சுஜூதிலே அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள். இது ஒரு பலம் நமக்கு. நமக்கு தொழுகை இருக்கிறது, சுஜூதிலே விழுந்து அல்லாஹுவை நாம் அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் தருவான் என்கிற ஒரு அற்புதமான ஒரு பலத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தார்கள். அன்பர்களே, ரமலான் நமக்கு தந்த மூன்றாவது பயிற்சி 5 நேர தொழுகைகள். நோன்பு வச்சிருக்க தொழுகு போலியா அப்படிங்கிறது உலகம் முழுவதிலும் இருக்கிற ஒரு நல்ல பேச்சு இல்லைங்களா? நல்ல பேச்சு. அப்ப நோன்பு வச்சா தான் தொழுகணுமா, வேற வருஷத்துல மற்ற நாள்ல தொழக்கூடாதா என்று நாம் கேட்கறது இல்லை. ஆனால் இது பயிற்சிக்கான காலம் என்பதால் எல்லோரிடத்திலும் இருக்கிற ஒரு பேச்சு என்னன்னா, நோன்பு வச்சா தொழணும் அப்படிங்கிறது. அப்ப இந்த தொழுகைக்காக வேண்டி வந்திருக்கிறோம். பள்ளிவாசல்கள் நிரம்பி வழிந்ததற்கு காரணம் என்னவென்றால், நோன்பு வைத்தால் தொழ வேண்டும் என்பது கட்டாயமான கடமை. பேர் நோன்புனா தொழணும், தொழுகாம நோன்பு வச்சு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு மார்க்க அறிஞர்கள் நமக்கு போதித்ததால் ஏற்பட்ட நன்மை என்னன்னா, பள்ளிவாசல்கள் நிரம்பி நிரம்பி வழிந்தன. மொஹல்லா பள்ளிவாசல்களில் சில இமாம்கள் சொல்கிற பொழுது, நாங்கள் பெருநாளுக்குத்தான் 2 மாடியும் நிரம்பியதை பார்த்திருக்கிறோம். இப்ப என்னன்னா எல்லா ஃபஜ்ர் தொழுகைக்கும் 2 மாடியும் நிரம்புதுன்னு மஹல்லாவில், நம்ம கொஞ்சம் கமர்ஷியல் ஏரியாவில் இருக்கிறதுனால நமக்கு அல்ல, முழுக்க முழுக்க வீடுகள் நிறைந்திருக்கிற பகுதிகளில் எல்லாம் 2 மாடிகள் ஃபஜ்ர் தொழுகைக்கு நிரம்பி இருப்பதை இமாம் நண்பர்கள் நம்மோடு பகிர்ந்து கொண்டார்கள். ரமலான் நமக்கு தந்த மூன்றாவதும் மிக முக்கியமானதுமான பயிற்சி என்னன்னா தொழுகை. நான் ஒரு நண்பரிடத்தில் பேசிக் கொண்டிருந்தேன். அவர்கிட்ட சொன்னேன், நோம்பெல்லாம் முடிய போகுது, அப்ப அடுத்தது நீங்க இனி எப்ப என்று அவர் பேசும்போது அவர் சிரித்தார். அப்ப நான் சொன்னேன், நீங்க எடுத்தோடனே 5 நேரத்துக்கு வர வேண்டாம், ஏதாவது ஒரு நேரத்துக்கு வாங்க அப்படின்னு சொன்னா பக்கத்தில் இருக்கிறவர் சொன்னார், என்ன இமாம் நீங்க 5 நேரம் தொழுகைக்கு வாங்கன்னு சொல்லுவீங்களா, அவர் போய் ஒரு நேரத்துக்கு கூப்பிடுறீங்களே அப்படின்னு சொன்னார். நம்ம ரொம்ப பேராசைப்படுறது இல்லை, ஒரு நேரத்துக்காவது வரட்டுமே என்கிற ஒரு சின்ன நப்பாசையினால் சொல்கிறோம். அன்பர்களே, ஐங்கால தொழுகை நம் மீது கடமை. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமா வரலாம். நீங்க ஓவர் நைட்ல நல்லவனாக ஆகணுங்கிற அவசியம் இல்லை, அது ஆபத்தும் கூட. அது ஏன்னா கிராஜுவலா தான் நம்ம வந்து நம்மளை நம்ம சரி செய்து கொள்ள முடியும். உளவியல் அப்படித்தான் இருக்கிறது, கொஞ்சம் கொஞ்சமா தான் நம்மளை திருத்திக்க முடியும். நீங்க ஓவர் நைட்ல நல்ல ஒரு ஆனீங்கன்னா யூடர்ன் ஆகிறதுக்கு ரொம்ப வேகமான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சைத்தான் வந்து இன்னும் கொஞ்சம் கூட செயல்படுவான். நீ அப்படி நல்லவன் ஆயிருவியா, உற்றவன் ஆகணும் நானே என்று யூடர்ன் போடுறதுக்கான வாய்ப்பு இருப்பதால் கொஞ்சம் கொஞ்சமா நல்லவனாக ஆகிறது சால சிறந்தது. எனவே ஐங்கால தொழுகை தான் நம் மீது கடமை, அதுல மாற்றமே இல்லை. நான் சொல்வது, வேலைக்கு போயிட்டு கடைசியா தான் வரேன் ஹசரத், 9 மணி ஆகும் வந்துரு அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க அந்த 9 மணியாவது பயன்படுத்துங்களேன். வந்தா நீங்க பள்ளிவாசல் 9 மணிக்கு திறந்திருந்தா போங்க, இல்லைன்னா வீட்டுல ஒரு முசல்லாவை போட்டு என்ன தொலை, எந்த வக்து என்று உங்களுக்கு தோன்றுகிறதோ அதை தொடங்குங்கள், விட்டு விடாதீர்கள். தொடர்பு இருப்பதால் நான் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப இப்பதான் சுட சுட நாம் தொழுகையை நிறைவேற்றி பழகி இருக்கிறோம், அதிகாலை எழுந்து பழகி இருக்கிறோம். ஒரு நாள் தான் ஆயிருக்கு என்பதால் நீங்கள் அதை பழக்கத்துக்கு கொண்டு வரலாம். இது உங்களுக்கு இலகுவாக சொல்லப்படுகிற ஒன்று. 5 மணிக்கு வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, கல்லூரிக்கு செல்பவராக இருந்தால் மகரிபு தொழுகைக்கு உங்கள் மஹல்லா பள்ளிவாசலுக்கு செல்வதற்கு பாருங்கள். மகரிப் என்பது ஒரு பர்க்கத்தான நேரம். அந்த நேரத்திலே பள்ளிவாசலில் நீங்கள் சென்று மலக்குமார்கள் எல்லா நேரத்திலும் இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், காலை மலக்குமார்கள், மாலை மலக்குமார்கள் என்று ரெண்டு சாரார், ரெண்டு விதமான மலக்குமார்கள் அவர்கள் சந்திக்கிறார்கள் என்று சொன்னார்கள். இந்த மாலை நேரம் என்பது ஒரு பர்க்கத்தான நேரம் என்பதால் மகரிபு தொழுகைக்கு நீங்கள் மஹல்லா பள்ளிவாசலுக்கோ அல்லது கடை வீதியிலோ எங்கேயாவது, நான் சொல்ல வருவது ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது பள்ளிவாசலை மீட் பண்ணிடணும்னு ஒரு ரெசல்யூஷன் எடுங்க. 5 தடவையில மாற்றம் இல்லை, 5 தடவை தான் வேண்டும்.